வணக்கம். தன்னுடைய வாழ்க்கையில தானா தன்னுடைய தவற உணராத யாரையும் நாம போய் திருத்தணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பா முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ண ஒருத்தவங்கள நீங்க போய் திருத்தணும்னு முயற்சி பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது வந்து கல்லுக்கிட்ட போய் நீங்க கதை சொல்றதுக்கு சமம். சோ நீங்க வந்து யாரையும் திருத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணாதீங்க. அவங்களா பட்டு திருந்துட்டும் அப்படின்னு விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு வந்துகிட்டே இருங்க. இங்க உங்களுடைய வாழ்க்கையில அழணும்னு நினைச்சீங்கன்னா தனியா உட்கார்ந்து அழுங்க. சிரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நண்பர்களோட சேர்ந்து சிரிங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கூட்டத்தோடு இருக்கும்போது அழுதீங்கன்னா உங்களை பார்த்து நடிக்கிறேன்னு சொல்லிடுவாங்க. நீங்க தனியா உட்கார்ந்துட்டு சிரிச்சீங்கன்னா உங்களை பார்த்து பைத்தியம்னு சொல்லிடுவாங்க. சோ இந்த விஷயத்த கொஞ்சம் மாத்திக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு நீங்க இன்பம் தர்றீங்களோ இல்லையோ, ஆனா யாருக்கும் துன்பம் தராத இருந்து பாருங்க. உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் வேற யாரோ ஒருத்தர் மூலமா கண்டிப்பா தீர்த்து வைக்கப்படும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க நிதானம் தவறினோம் அப்படின்னா நிம்மதி இருக்காது, வாக்கு தவறினோம் அப்படின்னா மரியாதை இருக்காது, சிந்தனை தவறினோம் அப்படின்னா சிறப்புகள் இருக்காது, கவலை இல்லாத வாழ்க்கை இங்க யாருக்குமே இருக்காதுங்க. இது எல்லாமே நமக்கு எப்ப புரியும்னா, வாழ்க்கையில ஒரு சில வழிகளை நாம அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிக்குங்க. இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.